Digestive enzymatic Aristozyme, Ritozyme, Unienzyme, Vitorzyme இதெல்லாம் பார்த்திங்கன்னா பசி எடுக்காதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்து. இன்னொன்று வந்து வயிற்றுப்புண், அல்சரு, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியான தொல்லை இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த மருந்து வந்து டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. Aristozyme uses and side effect எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். Aristozyme யூசஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுப்போக்கு, அல்சர், குளிர்காய்ச்சல், அடைத்த வயிறு, கான்ஸ்டிபேஷன், செரிமான கோளாறுகள், வாயில் அமிலத்தன்மை சுரக்கிறது, அதே மாதிரி அசிடிட்டி, கேஸு, சிறுநீரக கோளாறு, தீவிர செரிமான பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த Aristozyme வந்து யூஸ் ஆகுது. Aristozyme side effect என்னென்ன அதையும் பார்த்துடலாம் வாங்க.
மயக்கம், தலைவலி, வயிற்றுப்போக்கு அல்லது மலச்சிக்கல், ஸ்கின் ரேஷஸ் அந்த மாதிரியான பிரச்சனை வந்து வரும். Aristozyme uses என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவில் செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. இது வந்து பார்த்திங்கன்னா சரியாக செரிமானம் ஆகாமல் இருக்குது நம்ம ஃபுட்டு, அதுக்கு வந்து இது வந்து நல்ல செரிமானத்தை இது பண்ணுறதுக்காக வந்து இந்த மருந்து வந்து கொடுக்கப்படுது. இன்னொன்று பார்த்திங்கன்னா கேஸு, அதே மாதிரி இரைப்பை வலி, அதே மாதிரி பசி இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து இந்த மருந்து வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க டாக்டரு. எந்த மருந்தாக இருந்தாலும் டாக்டரோட ஒப்பீனியன் இல்லாமல் எடுத்துக்காதீங்க. சைடு எஃபெக்ட் என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்த சிரப் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மலச்சிக்கல், அதே மாதிரி டயரியா, அதே மாதிரி இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரேஷஸ்ஸு, அந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இதில் அதிகமாக இருக்குது.
யூனியன்சைம் யூசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரிமான சக்தியை வந்து அதிகரிக்க வந்து இந்த மருந்து வந்து பயன்படுது. உடலில் உள்ள விஷ வஸ்துக்களை அப்படின்னா டாக்ஸின்ஸ்ன்னு வெளியேற்ற உதவுகிறது. நம்ம உடம்புல இருக்க ஏதாவது விஷ வஸ்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து அது வெளியேற்றதுக்கும் உதவுது இந்த யூனியன்சைம். வயிற்று புண் மற்றும் குடல் கோளாறுகளுக்கு உதவியாக செயல்படும். இதோட சைடு எஃபெக்ட் என்னென்ன, பக்க விளைவுகள் என்னென்ன அதையும் வந்து நம்ம பார்த்துடலாம். வயிற்று பொறுமல், அதிகமான வாயு, சிலருக்கு வந்து ஸ்கின் ரேஷஸ் வர வாய்ப்பு இருக்குது. சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து மோஷன் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது.
Vitorzyme uses என்னென்னு பார்த்தீங்கன்னா நொதிக்கூறுகள் என்சைம்ஸ் சேர்த்து செரிமான சக்தியை அதிகரிக்க உதவுகின்றது. வாயு தொல்லை மற்றும் ஒரு மாதிரி மந்தமாக இருக்க மாதிரி வயிறு இருக்கிறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிளியர் பண்ணுது. இன்னொன்று பார்த்திங்கன்னா குடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த வந்து இந்த Vitorzyme syrup வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குது. இதோட சைடு எஃபெக்ட் என்னென்ன அதை வந்து பார்த்துடலாம். வாயில் உலர்வு, வயிற்று வலி, நெஞ்செரிப்பு, அதிக அளவில் உட்கொண்டால் தாகம் அதிகரிக்கலாம். முக்கிய அறிவிப்பு: இவை அனைத்தும் மருத்துவர்களின் ஆலோசனைக்கு பிறகு மட்டும் பயன்படுத்துவது நல்லது. குறிப்பாக கர்ப்பிணிகள், குழந்தைகள் மற்றும் நீண்ட நாள் நோயாளிகள்.